அலைபாயும் மனம் யாவும் உன்னிடம் நாடும். அலைபாயும் மனம் யாவும் உன்னிடம் நாடும். நிலையான பேரின்ப அருள் வந்து கூடும். தமிழ் கலை கண்ட தவத்தில் வேல் முருகா, வேல் முருகா, மலைகின்ற திருக்குமரா மால்மருகா. மாங்கனிக்கும் தேன்கதலி பங்கனிக்கும் மேலினிக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தே முருகா முருகா முருகா. நான்
பங்கனிக்கும் மேல் இனிக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தேன். அக்கனியை இக்கணமே சென்று கொய்யாமல் கொய்து அணைக்க வேண்டும்.
மாப்பிள, கனி எப்படியோ இருக்கட்டும், அந்த கனியின் மகத்துவத்தை உங்களுக்கே உருத்தான பாணியில் எடுத்து சொன்னீங்க பாருங்க.
சரி முருகா, நன்றி முருகா,
என்னையவே மெய் சிலிர்க்க வச்சுட்டீங்க.
நன்றி முருகா.
பீம்புலாசம் இப்படியும் பாடலாமா அப்படின்னு உங்ககிட்ட இருந்து சில இடங்கள் பூரா நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நல்லா பாடினீங்க. உங்களை இருந்தாலும் அந்த கனியின்
மேற்கொண்டு விஷயங்களை கேளுங்க.
அப்படியா மேற்கொண்டு விஷயத்தை கேட்கணுமா? ஆமா, நான் கூட சாக்கியம் என்னன்னு கேட்கலாம்னு நினைச்சேன். மார்க்கத்தில் கண்ட கவிதன குட்ட சாக்கியம் என்ன முனிகே சம்போ மகா.
ஓம் சிவாய நமக, ஓம் சத்யா நமக. இன்றைய கலியுகத்திலே பிரிவினை போராட்டங்கள், மத கலவரங்கள், வகுப்புவாத பிரச்சனைகள் சதா சர்வ காலமா நடந்துகிட்டு இருக்குன்னா இவைகள் எல்லாமே புதுமை அல்ல, பழமையே என்பதற்கு எடுத்துக்காட்டாக அன்றே சுர அசுரர்கள் வகுப்புவாத பிரச்சனையை துவக்கி விட்டார்கள். சுரசியின் மக்களான சிங்கமுகன், தாரகன், சூரபதுமன் எனக்கூடிய மூன்று ஆண் மக்களும் அசமுகி எனக்கூடிய பெண்மகளும் என் தந்தை சிவபெருமானை நோக்கி கடும் தவம் புரிந்து ஆயிரத்தி எட்டு அண்டங்களை அடைக்கல் வரங்களை பெற்று தேவர்கள் மூவர்களுமே சித்திரவதை செய்து விமலனுக்கும் எங்களுக்கு நிகர் எவனும் இல்லை என்று கர்வித்து வந்தார்கள். இவர்களுடைய அக்கிரமங்களை அழிப்பதற்காக சிவபெருமானின் ஆறு முகத்திலே தோற்றங்களாக தீப்பொறிகளாக தோன்ற அந்த தீப்பொறிகளே கங்கையாகப்பட்டவள் கையிலேயில் இருக்கக்கூடிய சரவணம் எனக்கூடிய நாணப்புல் விழுந்த பொய்களை இட அங்கே எம் ஆறு குழந்தைகளாக அவதரித்தோம். கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டு என் தாய் உமாதேவியார் கௌரி முளைப்பால் உண்டு கந்தன் என்ற திருநாமம் பெற்று சிறுவயதிலே திருவிளையாடல்கள் பல புரிந்து அன்று தேவேந்திரன் கொடுத்தானே மயில் அதனை வாகனமாகவும், முன்பொரு சமயம் அக்கினி பகவான் கொடுத்தானே சேவல் அதனை குறியாக வைத்து அவுணர்களை அழித்து திருப்பரங்குன்றத்தில் தெய்வநாயகமாக திருமணம் செய்து கைலாசலமூர்த்தியாக விட்டிருக்கிறேன். அடியவன் யாவருக்கும் தொண்டன். ஓ, அதோ பொதுநல தொண்டன் வருகிறார், கவனிப்போம்.
இங்கே வேலன் வேடன் விருத்தனாக வேடந்தான் நடிக்கும் அன்பாப்பா செல்வமணீஸ் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்தப்படுகிறது.
பொன்னாடை போர்த்திய சிறப்பு வாய்ந்த சீரலாவும் சூளையிலே புகழ்மணக்கும் கிராமமாகிய கிராம மக்கள் அனைவருக்கும் நன்றி, நன்றி கலந்த வணக்கம், நல்வாழ்த்துக்கள்.
மலை நின்ற திருக்குமாரா மால் முருகா, தன் தலை தந்த தவ புதல்வா வேல் முருகா, வேல் முருகா.
மலை நின்ற திருக்குமரா மால் மருகா, தமிழ் கலை தந்த தவ செல்வா வேல் முருகா, வேல் முருகா.
மலை நின்ற திருக்குமாரா மால் முருகா.
அலைபாயும் மனம் யாவும் உன்னிடம் நாடும், அலைபாயும் மனம் யாவும் உன்னிடம் நாடும், நிலையான பேரின்ப நிலையான பேரின்ப அருள் வந்து கூடும். தமிழ் கலை தந்த தவ செல்வா வேல் முருகா, வேல் முருகா. மலை நின்ற திருக்குமரா மால் மருகா. தலைவாவும் புகழ் பாடும் அறுபடை வீடு, தலைவாவும் புகழ் பாடும் அறுபடை வீடு, விளையாடும் விளையாட்டில் குமரா மால்மருகா தமிழ் தலை தந்த தவச்செல்வ
முருகா, தமிழினம் போற்றும் தமிழ் கடவுளை நாரதனின் பணிவான வணக்கங்கள் முருகா.
மங்களம் உண்டாகட்டும், மங்களம் உண்டாகட்டும். வருக வருக வருக. தாங்கள் வருகை நல்வரவாகுக. தாங்கள் வருகையால் இந்த கலியாசிரமே பெருமை அடைகின்றது. பெருமைமிக்க மகாமுனிவரே,
ஆ
நன்றி முருகா.
நலம் தானே?
தாங்கள் இருக்கும்போது எனக்கு என்ன குறை?
நல்லா பாடுறீங்க,
ஆ
நல்லா பாடுறீங்க, அமைப்பா இருக்கீங்க.
ஆ
நன்றி.
நானும் உங்களை மாதிரி தான் ஆர்வ கோளாறு ஆரம்பத்துல. அப்பெல்லாம் வந்து ரெண்டரை மணிக்கெல்லாம் ராஜபாட்டை வெளியே விடணும். ரெண்டே முக்கால் வரைக்கும் மேடையில் இருந்தாலுமே இந்த பக்க மேலக்காரங்க பூரா பெரிய பழைய ஆளுகளா இருப்பாங்களா எல்லாம்.
ஆமா ஆமா
இதே கல்விமட மிருதங்க மணிமுத்தையாலாம் என்னை இறங்கி வந்து அடிச்சு உள்ள அனுப்பிச்சிருக்காரு. ஏண்டா மணி ரெண்டே முக்கால் ஆகுது, அங்க பெருமண்டால யாரு மஜித் ராஜபாட்டு சைன் நின்றுகிட்டு இருக்காரு.
போடணும். ஆ நீ பாட்டு பாடிக்கிட்டு. ஆ
அப்படி அப்படி ஏன் சொல்ல வரேன்னா காலங்கள் மாறி போச்சு.
வயசு.
அல்ல அதுக்காக அனுபவம்.
ஆமா
நல்லா பாடுறீங்க.
ஊடக அன்பு சகோதரர்கள் கொஞ்சம் ஊடல லைட்டா கலவரம் ஆயிடுச்சு.
நான் சொல்றேன் கொஞ்சம் கேளுங்க.
ஆ சரி
அப்ப நானா சிங்கப்பூர்லையா இருந்த அந்த கலவரம் நடக்கையில நான் பார்த்துட்டு தானே இருந்தேன்.
ஆமா.
நான் சொல்றேன், நல்லா பாடுறீங்க.
ஆ நன்றி முருகா. எல்லாம் உங்களுடைய ஆசீர்வாதம்.
எட்டு இல்ல இல்ல இவ்வளவோ இளம் தலைமுறைகள் வராங்க, அதுல நீங்களும் ஒரு ஆளு. வந்த சீக்கிரத்துல ஒரு இடத்தை பிடிச்சிட்டீங்க. என் மென்மேந்த ஆசைகள் உங்களுக்கு என்னைக்குமே உண்டாகும்.
ஆ
கைதட்டிய அன்பு உள்ளவங்களுக்கு நன்றி.
உங்கள் வசிக வசீகரமான பாடலால் மக்கள் மத்தியில இடம் பிடிச்சிருக்கீங்க. முதல்ல கை கொடுங்க.
நன்றி முருகா, நன்றி.
ஆகையினால ஏதோ நான் கொஞ்சம் எனக்கு எனக்கு தெரிஞ்சதை பாடுவேன், தெரிஞ்சதை செய்வேன், ஒரு உழைப்பாளி. அதனால நான் அடுத்தலாம் வரும் பொழுது ஏதோ ஒரு நாலு மணிக்குள்ள விடுறது மாதிரி பாருங்க. உங்களை மன்றாடி கேட்டுக்கிறேன்.
ஆ முருகா
இது வந்து உத்தரவா சொல்லலை, ஏன்னா உத்தரவு சொன்னா அவ்வளவுதான், இருக்கிற ரெண்டு மூணு நாளும் இல்லாம வீட்டுல கட்டிக்காம கிடக்க வேண்டியதுதான்.
மன்னிக்கணுங்க,
ஆ
ஆகையினால உங்களை நான் வரவேற்பு தர்றேன்.
நன்றி முருகா. ஆ
பீனாகான பிரியரே பாரதவ பீனாகான பிரியரே கான பிரியரே பீனாகான பிரியரே பாரதவ பீனாகான பிரியரே பிரியரே. திரிலோக சஞ்சாரியே யமகுமாகாரியே திரிலோக சஞ்சாரியே யமகுமாகாரியே மங்களத்தை ஜனங்கே மதிக்கும் மதி யோகிய பீனா கான பிரியரே பாரதவ பீனா கான பிரியரே பிரியரே. எல்லாம் கண்டு நேராக நேர கண்டு இலங்கெல்லாம் சென்று ஏறாத ஏழை கண்ண நிகழ்ந்து நடத்தில் எனக்கு எடுத்து உரைப்பை வீணா காண பிரியரே, நாரதவர் வீணா காண பிரியரே பிரியரே. விஷயமேதையே தங்கள் வந்த காரணம்
முருகா, பூலம் சென்றேன். மும்மூர்த்திகள் தம்பதி சமேதரை கண்டு அவருடன் ஆசி பெற்றுக் கொண்டு என்னுடைய கழக தொழிலின் காரணமாக பூலோகத்தின் தென்பகுதியிலே வேலிமலை சாரலிலே வரும்பொழுது அங்கே சிற்றூர் இனமிடத்தில் திணைச்சோலைக்கு மத்தியில் தங்களுக்கு ஒரு அழகான சிறப்பான கனியை கண்டு வந்துள்ளேன் முருகா.
ஐயா, நீங்க பார்த்துட்டு வந்தீங்கன்னா சிறப்பு இல்லாமலாம் இருக்காது. நீங்களே ஐயா, நீங்களே சிறப்பான ஒரு ஆளு.
நன்றி.
நீங்க ஒரு கனியை பார்த்துட்டு வந்தீங்கன்னா அதுக்கு சிறப்பு இல்லாம இருக்குமா?
ஆமா முருகா.
அன்னைக்கு கொண்டு வந்தீங்க, இன்னைக்கு கொண்டு வந்திருக்கீங்க.
ஆ ஆமா முருகா.
கொண்டு வந்த கனியால் பலன் என்ற சாபனம் எனக்கு கிடைக்க நீங்க தான் காரணகர்த்தா.
இப்பொழுது கண்டு வந்த கனியின் மூலம் இன்னும் ஒரு சிறப்பான படை வீடு தங்கள்.
இன்று கண்டு வந்த கனியால் எனக்கு எக்கோலம் என்று முக்காலம் உணரக்கூடிய தாங்கள் அறிவீர் என்பதால் கனியின் மகத்துவத்தை எடுத்து வியமுங்கள்.
இதோ கனியினுடைய பெருமையை எடுத்து கூறுகிறேன். உம். மாங்கனிக்கும் தேன்கதலி மங்களிக்கும் மேலினிக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனோ பூரித்தே முருகா முருகா முருகா. நான் கணிந்த அக்கனியை கணமே கொய்யாமல் கொய்தனைத்துக் கொள்ளி முருகா முருகா முருகா. பன்னிரு விழிகளிலே பன்னிரு விழிகளிலே பறிவுடன் ஒரு விழிகள் என்னை நீ பார்த்தால் போதும், வாழ்வில் இடமேதும் வாராதே எப்போதும், வாழ்வில் இடமேதும் வாராதே எப்போதும். சண்முகா பன்னிரு விழிகளிலே பறிவுடன் ஒரு விழிகள் என்னை நீ பார்த்தால் போதும். முருகா, இதுதான் கண்டு அந்த கனியினுடைய சிறப்பு. மாங்கனிக்கும் தேன்கதலி வங்கனிக்கும் மேல் இணைக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தேன். அக்கனியை இக்கணமே சென்று கொய்யாமல் கொய்து அணைக்க வேண்டும்.
மாப்பிள, கனி எப்படியோ இருக்கட்டும், அந்த கனியின் மகத்துவத்தை உங்களுக்கே உருத்தான பாணியில் எடுத்து சொன்னீங்க பாருங்க.
சரி முருகா, நன்றி முருகா,
என்னையவே மெய் சிலிர்க்க வச்சுட்டீங்க.
நன்றி முருகா.
பீம்புலாசம் இப்படியும் பாடலாமா அப்படின்னு உங்ககிட்ட இருந்து சில இடங்கள் பூரா நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நல்லா பாடினீங்க. உங்களை இருந்தாலும் அந்த கனியின்
மேற்கொண்டு விஷயங்களை கேளுங்க.
அப்படியா மேற்கொண்டு விஷயத்தை கேட்கணுமா?
ஆ.
நான் கூட சாக்கியம் என்னன்னு கேட்கலாம்னு நினைச்சேன். வாக்கத்து கண்ட கவிதன குட்ட சாக்கியம் என்ன முனுகே, வாக்கத்து கண்ட கவிதனக்கே புட்ட சாக்கியம் என்ன முனுகே, சாக்கியம் என்ன முனுகே.
நோக்கும் பொழுதே ஐம்புலன்களுக்கெல்லாம் சுவை தரும் தேன்கனியே. நோக்கும் பொழுதே ஐம்புலன்களுக்கெல்லாம் சுவை தரும் தேன்கனியே. கனியே கனியே.
நோக்கும் பொழுது
ஐம்புலன்களுக்கு சுவை தரும். கண்ணால் காணலாம், காதால் கேட்கலாம், மூக்கால் நுகரலாம், நாவால் ருசிக்கலாம், உள்ளத்தால் அனுபவிக்கலாம். ஐம்புலன்
எட்டாத கொம்பில் இருக்கு மக்களியை எப்படி கொய்திடலாம், எட்டாத கொம்பில் இருக்கு மக்களியை எப்படி கொய்திடலாம், எப்படி கொய்திடலாம்.
எட்டு மணிக்கிரு கொங்கு நடப்படி ஏறி பறித்திடலாம். எட்டு மணிக்கிரு கொங்கு நடப்படி ஏறி பறித்திடலாம், பறித்திடலாம், பறித்திடலாம்.
எப்ப நீங்க வந்து ஏற சொன்னீங்களோ அப்ப அது கனியா இருக்காது.
தனியா
முருகா, கண்டு வந்தது கனி அல்ல, கண்ணியைத்தான் கண்டு வந்துள்ளேன். ஆதியில் கொடுத்தீர்களே வாக்கு, அது பாதியில் இருக்கின்றது.
சரி,
அமிர்தவள்ளி சுந்தரவள்ளி என்ற இரு பெண்களை திருமணம் செய்து கொள்வதாக ஐந்து வயதிலே அறியாத பருவத்திலே வாக்கு கொடுத்தீர்கள் அல்லவா? அமிர்தவள்ளி தென்பரங்குன்றத்தில் தெய்வஞான என்ற பெயரில் திருமணம் செய்து விட்டீர்கள். இப்பொழுது இளையவள் சுந்தரவள்ளி திணைப்புணத்தில் சுதந்திர வள்ளியாக திணைக்காவல் காத்துக் கொண்டிருக்கின்றாள். சுதந்திரமா விடலாமா?
அதை அதை யாபப்படுத்திட்டு போலான்னு வந்தீங்களா?
ஆமா முருகா, சிறையில் அடைக்கணும்.
எனக்கு யாபப்படுத்தி வந்திருக்கீங்க.
ஆமா முருகா,
அப்ப நான் ஒரு மறந்தவேன்றத சொல்லாம சொல்லி காட்டுறீங்க.
திருமணம் பண்ணணும் முருகா.
சரி, இப்ப இதோ சொல்லிக்கிறீங்க.
வாங்க. என்ன இப்படியே போறீங்க நீங்க வாட்டுக்க?
வேற இருங்க இருங்க இருங்க, இதான் போக கூடாது, இப்படி போகணும்,
ஏ முருகா, முருகா போகக்கூடாது, இங்க வாங்க
எப்படி போவேன்?
அப்படி எப்படி தாயா போகணும்?
முருகா. இந்த பொண்ணுன்றோன்னு இவ்வளவு வேகமா கிளம்புறீங்களே, என்ன அர்த்தம்?
ஏன்னா நீங்க வந்து அப்படியே பொண்ணின் எப்படி சொல்லணுமோ அந்த விதத்தில் சொல்லிட்டீங்க. அதுக்கப்புறம் நிக்கலாமாண்ணா?
முருகா இப்படி போகக்கூடாது.
ஆ
இப்படியே போனா உங்களை பார்த்தோன்னே காலில் விழுந்து கும்பிட்டுருவாங்க முருகா. அதனால இப்படி போகக்கூடாது. இது எல்லாத்தையும் கழட்டி போட்டு வேடுவர் போல
ம் ஆ
கலட்டி போட்டு
இதெல்லாம் சரி.
கழட்டி போட்டு வேடுவர் போல போகணும். ஏன்னா அண்ணவள் இருப்பது வேடுவர் குலம்.
நான் வேடுவனா போனா நல்லா இருக்குமா?
வேடுவனா போனாதான் முருகா ரொம்ப அழகா இருப்பீங்க.
ஆ சரி.
ஆமா, மான்குட்டியை துரத்தி வந்ததாக அண்ணவளிடம் வழக்குரைத்து அதன் பிறகு அண்ணாவளை ஆட்கொண்டு கந்தர்வ மணம் புரிந்து மக்களுக்கு விரைவாக திருமண கோலத்தோடு காட்சி கொடுக்க வேண்டும்.
ஆ ம் ம் ஓ, கந்தர்வ மனம் இருக்கட்டும் மாப்பிள்ள, போயிட்டு வரேன்.
ஆமா முருகா. சரி முருகா.
தேவராக இருக்கக்கூடிய என்னை ஒரு கந்தர்வ மனம் செய்ய சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.
ஆ ஆமாம், வெற்றியுடன் திரும்புங்கள், வெற்றி உங்களுக்கே என்றும்.
நல்ல வாக்கு சொல்லி அனுப்புங்க.
நீ பாரு, நீ பாரு.
ஏன் ஊரு மதுரை பக்கம், ஏன் பாட்டு மனசில் நிற்கும், நான் பாடும் நேரம் ரா போதுதான்.
ஏ ஊரு மதுரை பக்கம் ஏன் பாட்டு மனதில் நிற்கும், நான் பாடும் நேரம் போதுதான்.
நீ தூங்கும் நிலமும் தூங்கும், ஆகாய நிலவும் தூங்கும், நான் தூங்க மாட்டேன் நான் கோழிதான். என்னோடு நூலும் இல்லை, பின்னோடு வாழும் இல்லை, என்னோடு நூலும் இல்லை, பின்னோடு வாழும் இல்லை, காத்தோடு போகும் காத்தாடினா. என் ஊரு மதுரை பக்கம், ஏன் பாட்டு மனதில் நிற்கும், நான் பாடும் நேரம் நான் போதுதான். யாராரும் ஆசைப்பட்டா சேர்த்து வைக்கும் மண்ணை கிளியே, ஓ வார்த்தை என்ன நான் கேட்கிறேன். ஊராரு எந்திரிக்கு ஏணி நிற்கும் தன்னந்தனியே, அதை போல நானே உன்னை நான் பார்க்கிறேன். விதியோடு அடி தங்கச்சி குடிகாரே இதோ கட்சி. என் ஊரு மதுரை பக்கம், ஏன் பாட்டு மனசில் நிற்கும், நான் பாடும் நேரம் நான் போதுதான். எல்லோருக்கும் வார்த்தை இங்கே எண்ணம் போல வாய்க்காலம்மா, வாய் காட்டி விட்டு தள்ளு ஏன் எங்கனும் வந்தாலே வரவில் வைப்போம், விட்டு போனால் இரவில் வைப்போம், வேண்டாத பாரம் எல்லாம் ஏன் தாங்கணும். என் ஊரு மதுரை பக்கம், ஏன் பாட்டு மனசில் நிற்கும், நான் பாடும் நேரம் ராப்போதுதான். நீ தூங்கும் நிலமும் தூங்கும், ஆகாய நிலவும் தூங்கும், நான் தூங்க மாட்டேன் ராப்போதுதான். என்னோடு நூலும் இல்லை, என்னோடு வாழும் இல்லை, என்னோடு நூலும் இல்லை, பின்னோடு வாழும் இல்லை, காதோடு போகும் காத்தாடினா. என் ஊரு மதுரை பக்கம், ஏன் பாட்டு மனசில் நிற்கும், நான் பாடும் நேரம் ராப்போதுதான். நீ தூங்கும் நிலமும் தூங்கும், ஆகாய நிலவும் தூங்கும், நான் தூங்க மாட்டேன் நன்றி நன்றி நன்றி. கைதட்டி அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. எனக்கு இங்கே இந்த நாரதர் என்ற கதாபாத்திரத்துக்கு தோன்றி நடிக்க எனக்கு வாய்ப்பளித்த நமது மாபெரும் கிராமத்தார்களுக்கும் நாடகத்தின் அமைப்பாளர் அன்பு சகோதரர் அண்ணன் நாகேஷ் அவர்களுக்கும் இந்த நாடகத்திற்கு அருமையான முறையில் ஒளிபெருக்கி அமைத்த நமது அன்னை அருமையான ஒளிபெருக்கி நன்றி நன்றி அன்னை ஒளிபெருக்கி நிலையத்தார்களுக்கும் நமது இசை கலைஞர்கள் அன்பு அண்ணன் குணசேகரன் மற்றும் நமது அன்பு சகோதரர் மிருதங்க சக்கரவர்த்தி அருமையான இசைக்கலைஞர் பக்கவாத்தியம் இன்னைக்கு அருமையாக இருந்தனாலதான் ஒரு ரெண்டு மூணு பாட்டு சேர்த்து பாடினேன்.
நாடகம் மருது
தம்பி மருது கோத்துக்கிற கூடாதா இருக்கா?
ஆ ஆ
தம்பி மருது அவர்களுக்கும் அன்பு தம்பி ரஞ்சித் குமார் அவர்களுக்கும் மற்றும் தாள சக்கரவர்த்தி ஐயா அர்ஜுனன் அவர்களுக்கும் இந்த நாடகத்தை வலைதளத்தில் பதிவு செய்து கொண்டிருக்கும் அன்பு சகோதரர் அண்ணன் அருமையா பாடுவார்.
ரஞ்சித்
அண்ணன் Mayakulam madhavan அண்ணன் நல்லா பாடக்கூடிய ஒரு இசைக்கலைஞர். ஆமா, அமைதியாக உட்கார்ந்துருக்காருன்னு அவரை யாரும் சாதாரண இடம் போடக்கூடாது. பஜனையெல்லாம் வந்தாருன்னா பாட்டு பயங்கரமா பாடுவார் அண்ணன், கைப்பிச்சில் பாடக்கூடியவர் அண்ணன் Mayakulam madhavan அண்ணன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்களிடம் வந்து விடைபெறுகிறேன். மணிக்குமார் நாரதர் ஏ வல்லாளப்பட்டியை சேர்ந்த சந்தனகுமார் அவருடைய மாணவன் என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் இப்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுகிறேன். கொஞ்சம் பேர் இருக்கீங்க, இதுவரை இருந்த நாடகத்தை கண்டு முருகனுடைய அருள் பெற்று காலையில செல்லுங்க. நான் நல்லா ராஜபாட்டு நல்லா பாடக்கூடியவர், மிகப்பெரிய வாத்தியாரு, நீ எத்தனையோ மாணவர்களை உருவாக்கி கொண்டிருக்கவர். ஆமா, அன்னைக்கு காலதாமதமா ஐயா வெளியே விட்டான். அதனால ஐயா அவர்களை மன்னித்து என்னை மன்னிச்சுக்கிறேன்னு ஐயா அவர்கள் இந்த இருந்து இதுவரை இருந்து நாடகத்தை கண்டு முருகனுடைய அருள் பெற்று செல்லுங்கள். நன்றி. வரேன் வரேன்.
மண்ணிலே பிறந்த எங்கள் மாணிக்கம் தானே, விண்ணை விட்டு மறைந்ததையா விடி வெள்ளிதானே. மண்ணிலே பிறந்த எங்கள் மாணிக்கம் தானே, மண்ணிலே பிறந்த எங்கள் மாணிக்கம் தானே, விண்ணை விட்டு மறைந்ததையா விடி வெள்ளிதானே. மக்களை காத்து நின்ற மன்னர் அவர் தானே, மக்களை காத்து நின்ற மன்னர் அவர் தானே, மங்காத புகழ் கொண்ட மங்காத புகழ் கொண்ட மாணிக்கம் தானே, மங்காத புகழ் கொண்ட மாணிக்கம் தானே. மண்ணிலே பிறந்த எங்கள் மாணிக்கம் தானே, விண்ணை விட்டு மறைந்ததையா விழி வெள்ளிதானே. தேவேந்தர் குலம் கொண்ட வீரரவர் தானே.
நாட்டிற்காக உழைத்த நல்ல தலைவர் அவர்தானே, நாட்டிற்காக உழைத்த நமது தலைவர் அவர்தானே. நல்ல உள்ளம் கொண்ட எங்கள் நல்ல உள்ளம் கொண்ட எங்கள் இம்மானுவேல்தானே. மண்ணிலே பிறந்த எங்கள் மாணிக்கம் தானே, என்னை விட்டு மறைந்ததையா விடி வெள்ளிதானே. பரமக்குடி நகர் கொண்ட வாவேந்தர் மானே, பரமக்குடி நகர் கொண்ட வாவேந்தர் மானே, வாழவே உள்ளே பூவே இம்மானுவேல் தானே. வாரெல்லாம் போற்றும் எங்கள் பரங்கிமலை மானே, வாரெல்லாம் போற்றும் எங்கள் பரங்கிமலை மானே. பாடும் வந்தாய் நானும் வந்தேன், பாடும் வந்தாய் நானும் வந்தேன், உங்கள் முன்னே நானே. பாடும் வந்தாய் நானும் வந்தேன், உங்கள் முன்னே நானே. மண்ணிலே பிறந்த எங்கள் மாணிக்கம் தானே, என்னை விட்டு மறைந்ததையா விடி வெள்ளிதானே. மக்களை காத்துகின்ற மன்னர் அவர்தானே, மங்காத புகழ் கொண்ட மாணிக்கம் தானே, மங்காத புகழ் கொண்ட மாணிக்கம் தானே.
சரவண பெருமாள் முத்துமான்.